தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சார்பில் திரேஸ்புரம் பகுதியில் திராவிட மாடல் ஆட்சியின் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு எனும் தலைப்பில் பொதுக்கூட்டங்களில் கழக அரசின் சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி மாநகரம் திரேஸ்புரம் பகுதியில் நேற்று இரவு 8 மணிக்கு பூபால் ராயர்புரம் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு நிறைவு பெற்று ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பகுதி செயலாளர் நிர்மல்ராஜ் வரவேற்பு ஆற்றினார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தலைமை தாங்கி திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு கழக அரசின் சாதனங்களை எடுத்து சிறப்புரையாற்றினார்.
ஆரம்ப கல்வி தான் மக்களோட அடிப்படை. 1 to 5 உள்ள கல்விக்குள்ள துட்டு தர மாட்டாங்கன்னு கட்டன்றோம். இப்போ தேர்தல் வருது. தேர்தல் வருது அப்படின்னோன்னா பல்வேறு அணிகளாக தேர்ந்து எப்படியாட்டு வீழ்ந்து எல்லார் கையிலையும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஏன்னா 2-3 தேர்தல் நம்ம வெற்றி அடைஞ்சாச்சு. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2019 21 சட்டமன்றம் 2 உள்ளாட்சி நகர்ப்புறம் நடந்தது. என்ற கட்சி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் ஓபிஎஸோ யார் இருந்தாலும் சரி தெரியாமல் போய்விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக பிஜேபி கூட கூட்டணி வச்சோம்னா நாங்கள் என்ன பிஜேபி எதோட கூட்டணி வச்சோம்னா மிரட்டிடலாம், நம்மளோட கழக உறுப்பினரும் தலைவர்களை மிரட்டிடுறா என்ற நோக்கத்தில் ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி நாங்கள் தான் அப்படிங்கிறாரு. எந்த பணியும் செய்யலை. நம்ம ஊரே உதாரணம் எடுத்துக்கலாம். ஸ்டெர்லைட்லேருந்து ஆரம்பிச்சு போகலாம். ஸ்டெர்லைட் மூணு காரணம், துப்பாக்கி அப்பாவி பயணிகள் உயிரிழந்த காரணம். இப்படி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மாவட்டமாக போனால் இவங்களோட அவல் நிலை தெரியும். நீ எல்லாத்தையும் சரி பண்ணி 100% இருக்கு. இதை இன்னும் சிறப்பாக கொண்டு போனேன்னா இந்தியாவுக்கு முன் மாநில மாநிலம். ஏன்னா தமிழர்கள் வந்து இல்லாத இடமே கிடையாது. நம்ம ரோடு கிடையாது, கப்பலில் வந்து பாய்மரத்தில் போய் பயணம் பெற்றாலும் எல்லா இடமும், அது மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் நம்ம தமிழருக்கும் மிக மிக திறமசாலி, அறிவாளி, பலசாலி. நம்மளை எப்படியாவது மடைக்கிற வேண்டும் என்று தான் மொழி பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. கவர்னர் வச்சு இடைஞ்சல். இதை ஏன் சொல்றேன்னா நம்ம கழக தோழர் அங்கங்கே வீட்டில் கேட்டுட்டு இருப்பாங்க பொதுமக்கள் எல்லாருமே. நம்ம நாளிதழில் பார்க்கும், உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் உடனே தெரியும். நம்ம இந்த தேர்தலுக்கு தயாராகிறதுக்கு தான் இந்த கூட்டத்தோட நோக்கமே. இன்னும் எந்த ஒரு இடைஞ்சல் எந்த சலசலப்பு வந்தாலும் முதலமைச்சர் சொன்ன மாதிரி 100%, அதாவது விமர்சகர்கள் விமர்சிக்கிட்டே இருக்கட்டும், என்னோட பணி தொடருன்னு சொன்ன மாதிரி ஒரு ஒரு தொண்டருக்கும் அந்த நம்மளோட உரிமை இருக்கு.
அவ நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற முறையில் இந்த முதலமைச்சர் அவர்கள் சாதனைகளை எடுத்து கூற இந்த பிரச்சார கூட்டத்தை வைத்திருக்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதில் போது நமக்கு கொரோனா ஞாபகம் இருக்கும் எல்லாரும். அப்போது எடப்பாடி ஆட்சி இருந்தாரு, யாரும் வீட்டுக்குள்ளே இரு, வீட்டுக்குள்ளே இருந்தார். வீட்டுக்குள்ளே 4 பேர் இருக்க இடம் கூட கிடையாது. ஆனாலும் அந்த கஷ்டப்பட்ட மக்கள் மொட்டை மாடியில இருந்தா மேலே வெயில், உள்ளே இருக்க முடியாது, அவ்வளோ அவலப்பட்டாங்க. உழைக்காத, வேலைக்கு போகாத, கடையை திறக்காத, வீட்டுக்குள்ளே இரு, அப்படியே நம்மளை குடும்பப்படுத்தினாங்க எல்லாரும். ஆனால் அது ஒரு பெரிய அனுபவம் வீட்டுக்குள்ளே இருந்து. ஆனால் எங்களுடைய தலைவர் தளபதியார் வந்தார், உடனடியாக கொரோனா எல்லா கடைகளை திறக்கலான்னாரு. எல்லா ஸ்கூலுங்க நீங்கள் உப்ப விவசாயிகள் வேலை செய்யலாம், உப்பள தொழில வேலை செய்யலாம், மீன்பிடி தொழில் பண்ணலான்ற எல்லா தொழிலையும் ஓப்பனாக திறந்து விட்டாரு. எல்லாரையும் உழைக்க சொன்னாரு. பின்பு நமக்கு அப்போ ரொம்ப கொடுமையான காலமாக இருந்தது. ஆக்சிஜன் தட்டுப்பாடாச்சு, மூச்சு இழுக்கிறதுக்கு ஆக்சிஜன் தட்டுப்பாடான காலம் வந்தது. எல்லா வடநாடு ரூர்கேலால இருந்துலாம் நமக்கு வந்து ட்ரெயின்ல ஆக்சிஜன் வந்தது, சிலிண்டர் வந்தது, மாஸ்க் வந்தது. அது எல்லாமே பொண்ணி கடை கடை பெரிய ஒரு அவரே அந்த கொரோனா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கொரோனா வியாதியற்ற நோயாளியை நேரடியாக சந்தித்த ஒரே முதல்வர் தளபதி தான். வேற யாரும் போல கொரோனா வார்டுக்குள்ள. வந்த உடனே ரேஷன் கார்டுக்கு 4000 ரூபா கொடுத்தாரு எல்லாத்துக்கும். அதே போல கொரோனாவை ஒரு எல்லா பெரிய பொருளாதார வல்லுநர்கள், பெரிய பெரிய வல்லுநர்களை வச்சு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சரியா அதை வந்து நமக்கு முறைப்படுத்தி மக்களை மீட்டெடுத்தார். அது போல நமக்கு உடனே எல்லாம் தொழில் செய்ய ஆரம்பிச்சோம். வளர்ச்சி என்பது படிப்படியா வந்துச்சு. அது போல பாத்தீங்கன்னா அவர் சொன்னார், மகளிர் உரிமை தொகை கொடுப்பேன்னாரு. எல்லாரும் கேலி பேசினாங்க அன்னைக்கு. கேலி பேசிட்டு இந்த எடப்பாடியில என்ன செஞ்சாரு தெரியுமா? எப்ப கொடுப்பீங்க மகளிர் உரிமை தொகை, எப்ப கொடுப்பீங்கன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதே போல நம்முடைய தலைவர் கொடுத்திருக்காரு. 1 லட்சம் 10 லட்சம் பேர் கிடையாது, 1 கோடியே 15 லட்சம் பெண்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 12,000 தலைவர் கொடுத்துட்டே இருக்கிறார். அதே போல காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, பெண் குழந்தை படிச்சாலும் வருஷத்துக்கு மாசத்துக்கு 1000 உண்டு. அதே போல ஆண்கள் உயர்கல்வி படிச்சாலும் மாசம் 1000 ரூபாய் உண்டு. அதே போல நம்முடைய பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம். இப்ப காலை உணவு போடுறாங்களா இல்லையா? நமக்கு சாம்பலிபுரம் ஸ்கூல்ல பிள்ளைங்க போய் சாப்பிட்டு வந்துருது. நமக்கு காலையில பிள்ளைக்கு பொங்கியாக்கி போட்டுட்டு வேலைக்கு போகணுன்றது இல்லை. பெண்களுக்கு ஒரு சுமை குறைகிறது. அதே போல பஸ்ல எப்போனாலும் நீங்க டிக்கெட்டை வாங்கிட்டு ஏறி போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். தூத்துக்குடி டவுன் பஸ்ல நமக்கு இலவசம். அதே போல் பாத்தீங்கன்னா பெண்கள் தொழில் முனைவோர்களுக்கு உதவி கொடுக்குறாங்க, நிதி உதவி. 10 லட்ச ரூபா கடன் வாங்கினா நமக்கு 7 லட்ச ரூபா திருப்பி கட்டினா போதும், 3 லட்ச ரூபா மானியம். ஆதிதிராவிட பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நீங்க தொழில் தொடங்கணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மானிய கடன் கொடுக்குறாங்க. ஆகவே எல்லாரும் தொழிலை தொடங்க தொடங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்து வருகிறார். ஏன்னா எல்லாரும் உழைக்கும் போது, எல்லாரும் தொழில் செய்யும் போது தான் அந்த பகுதியே முன்னேறும். அந்த ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்முடைய தமிழகம் இன்னைக்கு வந்து தொழில் வளர்ச்சியா இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாரும் பின்தங்கி இருந்தது. இன்னைக்கு எல்லாத்துலையும் முதலிடம் கொண்டு வந்துள்ளார் நம்முடைய தளபதியார் என்பதை இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே என்ன அச்சுறுத்தல் இருந்தாலும் சரி, என்ன நீங்க பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் அவர்கள் எனக்கு ஒரே நோக்கம், தமிழ்நாடு முன்னேற வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், தமிழ் மொழியை நாம் காத்திட வேண்டும். நாங்கெல்லாம் திராவிடர்கள், நாங்க திராவிட ஆட்சி நடத்தி வருகிறோம். எங்களுடைய எந்த பாகுபாடும் கிடையாது. நாமெல்லாம் சகோதரர்கள். நம்முடைய ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, மத வேறுபாடு இருக்கக்கூடாது. நாமெல்லாம் தமிழராக ஒன்று குடைவோம். இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய அந்த அறைகூவல், அவருடைய கோட்பாடு, அவருடைய கொள்கை. நம்முடைய கலைஞர் காட்டி வழியில இம்மி அளவு பிசகாமல் கொள்கை கோட்பாடோடு நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தி வருகிறார் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.